ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான நம்ம ராஜா செல்லப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இல்லைனா திமுக தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வரும் 2026இல். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா 2026இல் கண்டிப்பாக வந்து பாஜக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்காருங்க. அதை பற்றி தாங்க அவர் சொல்லியிருக்காருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஆட்சிகள் அமைக்குங்க. ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இதை தவிர மற்ற கட்சிகள் அப்படின்னாலும் பேருக்கு ஊருக்குன்ட்டு அப்படின்னு 4-5 கட்சிகள் இருக்குங்க. ஆனாலும் அவர்கள் எல்லாமே கூட்டணி மட்டும்தாங்க வைப்பாங்க. தனித்து வந்து நின்னாலுமே வெற்றி பெற மாட்டாங்க. இதுதாங்க தமிழகத்தில் இயல்பு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான செயல்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. மத்தியிலும் வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி ஐயா அவர்களும் நல்ல ஒரு செய்தியில் செஞ்சுட்டு வராங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்திங்கன்னா 234 தொகுதிகளில் நின்று 30 சீட்டுகளை வாங்குறத கூட வந்து பார்த்திங்கன்னா வக்கு இல்லாத நிலைமையில தான் வரும். ஏன்னா தமிழர்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, தமிழர்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, நாகரிகம் இருக்குது. அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஜக உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா காப்பி அடித்து அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாதுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலை சொல்வது வந்து பார்த்திங்கன்னா வியப்புக்குரியதாக இருக்குது. ஏன்னா 2026இல் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பாஜக கண்டிப்பாக கூட்டணி இருக்குங்க 234 தொகுதிகளிலும். ஆனால் 2024இல் வந்து பார்த்திங்கன்னா பாஜக தனித்து நிற்கிது அப்படின்ற மாதிரி செய்திகள் வருதுங்க. அப்படி வந்தால் கண்டிப்பாக பாஜக வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடையுமே தவிர வெற்றி பெறாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ராஜன் செல்லப்பா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் பிளவுகள் ஏற்படுமா அப்படின்ற மாதிரி அரசியல் கண்ணோட்டங்கள் எல்லாமே போயிருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா காட்டுத்தீ போல பற்ற வச்சிருக்காருங்க நம்ம ராஜன் செல்லப்பா. என்ன அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நம்ம அண்ணாமலையும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அதிமுகவோட கூட்டணிகள் இல்லை அப்படின்றாங்க. கூட்டணிகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2024 தேர்தலில் கண்டிப்பாக தோல்வி அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் 2026 தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணிகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடோட கலாச்சாரங்களை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து புரிந்து கொள்ள முடியாது. தமிழக மக்களும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரும் செய்திகள் சொல்லியிருக்காருங்க. ராஜன் செல்லப்பா சொல்லிய கருத்துகள் வந்து நான் சரியாக இருக்குமா இல்லை தவறாக இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் உடனடியாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை தெரிவிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்திய பயனாளர்களுக்கு.